Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டு வாசலில் யார் கோலமிட வேண்டும், கோலம் போடுவதற்கென்று தனியாக சாஸ்திரங்கள் உள்ளதா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த காலத்திற்கு தேவையான ஒரு கேள்வியை அந்த நேயர் கேட்டிருக்கிறார். ஏன்னு சொன்னா, பெரும்பாலும் எல்லோருடைய இல்லங்களிலும், பெரும்பாலும் நான் சொல்றது வந்து இந்த நகர்ப்புற பகுதிகளிலே பெரும்பாலும் பார்த்தோம்னா, அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி அப்படிங்கிறத வச்சுக்கிறா. அந்த வேலைக்காரி தான் எல்லோருடைய இல்லங்களுக்குமே காலங்காத்தால போய் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு வரா. இது சரியானது தானா என்பதுதான் அந்த நேயருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இது சரியில்லை. வீட்டு வாசலிலே யார் கோலமிட வேண்டும் என்று சொன்னால், அதாவது கோலம் போடுறது மட்டும் இல்லை, அந்த வீட்டு வாசலிலே ஒரு சாணம் தெளித்து தெளிக்கிறார்கள், அல்லது வெறும் வா வெறும் ஜலத்தை மட்டும் தெளிச்சு கூட பெருக்குனா கூட சரி. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம் சாணம்ங்கிறது கிடைக்கல, அதனால வெறும்னா தண்ணி தெளிச்சு பெருக்கிட்டு கோலம் போடுறோம்னு சொல்றா. அந்த தண்ணி தெளிச்சு பெருக்கி கோலம் போடுவது அப்படிங்கிறதையே அந்த வீட்டினுடைய எஜமானி அம்மாள் தான் செய்ய வேண்டும். வீட்டு எஜமானி அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவருக்கு கொஞ்சம் வயசாயிடுத்து அப்படின்னு சொன்னா அந்த வீட்டினுடைய மருமகள் என்பவர் செய்யலாம். அல்லது அந்த வீட்டிலேயே பிறந்த பெண் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம வீட்டில் ஒரு பொன் குழந்தை இருக்கா, ஒரு ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா கூட இருக்கலாம், அல்லது காலேஜ் படிக்கிற குழந்தையா கூட இருக்கலாம். அந்த குழந்தைக்கு இந்த பழக்கத்தினை கற்றுத்தர வேண்டும். நிச்சயமாக அந்த வீட்டு பெண்கள் தான் வீட்டு வாசலை தெளித்து, அதாவது தண்ணீர் தெளித்து கூட்டி பெருக்கி கோலத்தினை இட வேண்டும். அதுவும் எத்தனை மணிக்கு சார் போடணும் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக சூரிய உதயத்திற்கு முன்னதாகவேன்னு சொல்லிடுறார். சூரிய உதயத்திற்கு முன்னதாக ஒரு மூன்றே முக்கால் நாழியிலிருந்தே இதனை துவக்கி விடலாம் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு ஆறு மணிக்கு ஒரு சன்ரைஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, காத்தால நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக வாசல் தெளித்து கூட்டி பெருக்கி கோலத்தினை இட வேண்டும். இதுதான் அதற்கான கால அளவிற்கான விதிமுறை. சூரிய உதயமாவதற்கு முன்னதாகவே வீட்டு வாசலிலே புதிதாக கோலம் என்பது இருக்க வேண்டும். சூரிய உதயத்துக்கு முன்னதானே சொல்லியிருக்கேளுங்க, அதனால் நான் வந்து முத நாள் ராத்திரியே வாசல் தெளிச்சு கோலம் போட்டுறேன்னு சொல்லிட்டு நிறைய வீட்டிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. இதுபோல் செய்வதால் கண்டிப்பாக எதிர்மறையான பலன்கள் தான் கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த மூணே முக்கால் நாழிகை ஒரு ஒன்றரை மணி நேரம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சூரிய உதயத்திற்கு முன்னதாக வரும்பொழுது காத்தால நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாகத்தான் அந்த வாசல் தெளிச்சு கூட்டி பெருக்கி கோலத்தினை இட வேண்டும். அதுவும் அந்த வீட்டு பெண்கள், குறிப்பாக அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவியானவர் தான் இதனை செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி சார், அதுல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னா, புள்ளி வைத்த கோலங்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த கோலங்களை இடுவது மிகவும் நல்லது. இதன் மூலமாக அந்த பெண்களினுடைய அறிவானது தூண்டப்படுகிறதுன்னு சொல்றார். ஒரு புள்ளி வச்சு அந்த புள்ளி கோலம் போடும் பொழுது, சார் புள்ளி கோலம் போட தெரியாது அப்படின்னு சொன்னா கூட எழக்கோலம் மணக்கோலம்ங்கிற மாதிரிலாம் சொல்றா இல்லையா, இது போன்ற கோலங்களை நிச்சயமாக போட வேண்டியது. இந்த கோலத்தின் மூலமாக, இந்த கோலங்களை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். இந்த கோலங்கள் என்பது ஒரு யந்திர ஆகர்ஷண சக்தியை தருகிறது. அதாவது இந்த கோவிலெல்லாம் பார்த்தோம்னா சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் பொழுது, அந்த கும்பாபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் பொழுது அதற்கு கீழாக ஒரு யந்திரத்தை, ஒரு செப்பு தகட்டினை வைத்து அதற்கு மேலாக கொண்டு வந்து அந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்கிறார்கள் அல்லவா. எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த யந்திர தகடானது தெய்வீக சக்திகளை ஆகர்ஷணம் செய்கிறது, ஈர்த்து கொள்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா. அதே போலத்தான் இங்கே வீட்டு வாசலிலே கோலம் என்பது இடும் பொழுது அந்த கோலத்தின் மூலமாக தெய்வீக சக்திகள் ஈர்க்கப்படுகின்றன. அந்த இடத்திலே தெய்வீக சக்திகளானது வந்து சேர்கிறது என்பதற்காகத்தான் கோலத்தினை அவசியம் போடணும்னு சொல்றார். இது போக அந்த கோலம் போட்டுட்டு நடுவில் அந்த காவி அப்படிங்கிறத வைப்பா தெரியுமா, அந்த காவியினை ஒரு பார்டராகவோ அல்லது அந்த நடுவுலையோ அந்த காவிங்கிறதையும் வைக்கணும். இந்த காவி என்பது இந்த பாக்டீரியல் ஆன்டி பாக்டீரியான்னு சொல்றா. பாக்டீரியல் கிருமிகள் மட்டுமல்ல, வெளியிலிருந்து வரக்கூடிய புழு பூச்சிகளையும் உள்ளே வராமல் தடுக்கிறது. அதை தடுக்கின்ற சக்தியானது இந்த காவி என்பதற்கு உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. ஆக நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் அனைத்துமே நமக்கான பாதுகாப்பை தருகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வீக சக்திகளை ஈற்று தருவதோடு எதிர்மறையான சக்திகளை அண்ட விடாமலும் பாதுகாக்கிறது. இதனை செய்ய வேண்டிய கடமை அந்த குடும்ப தலைவிக்கு தான் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். எப்படி உணவினை சமைக்கும் பொழுது தெய்வ நாமத்தை சொல்லிக்கொண்டே செய்கிறார்களோ அதே போலத்தான் வீட்டு வாசலிலே கோலம் என்பதை போடும் பொழுதும் தெய்வ நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முருகா முருகா முருகான்னு சொல்லலாம், அல்லது மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்தோத்திரம் தெரிஞ்சா சொல்லலாம். சார் இன்னும் நான் குளிக்கவே இல்லையே, குளிக்கிறதுக்கு முன்னாடி தானே நான் போய் கோலத்தை போட போறேன், அதுக்கப்புறம் தானே உள்ள வந்து குளிப்பேன், பரவாயில்லையா, அந்த நேரத்துல நான் ஸ்லோகத்தை சொல்லலாமான்னு சொன்னா, பெண்களுக்கு, குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கும் சரி கன்னி பெண்களுக்கும் சரி இந்த தோஷங்கள் என்பது இல்லவே இல்லை. அவர்கள் எல்லா நேரத்திலுமே எல்லா சமயங்களிலுமே எல்லா நேரத்திலுமே அந்த தெய்வ நாமத்தை சொல்லலாம். அதற்கான தகுதி என்பது அவர்களுக்கு உண்டு. குளிச்சுட்டு தான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதனாலதான் அந்த குடும்ப தலைவியானவர் செய்ய வேண்டும்னு சொல்றோம். அப்பொழுதுதான் அந்த வீட்டிற்குள்ளே முழுமையாக அந்த தெய்வீக சக்தி என்பது வந்து சேரும். அதனை அந்த குடும்ப தலைவியால் அனுபவித்து உணர இயலும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.